வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
எங்களுடைய புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை தாங்கள் பாதங்களே காணிக்கையாக்கி எங்கள் பணியை தொடர்கின்றோம். இந்த நிகழ்ச்சி முடியும் வரை அனைவரும் அமைதி காத்திருந்து நிகழ்ச்சிகளை சிறப்பித்து தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாத மலர்களை தொட்டிய வாசி பெற்று இச்சிறுவன் உங்களின் ஒருவனாக எனது பணியை தொடர்கின்றேன். அன்பு வணக்கம். பிறப்பில் என்ன வினை செய்தேனோ நான், இப்பிறப்பில் சுடலையாக்கிய சிவமே சிவமே சிவ சிவமே, நான் இப்பிறப்பில் சுடலை காக்க
எப்பிறப்பில் என்ன வினை செய்தேனோ பாவினா, நான் எப்பிறப்பில் என்ன வினை செய்தேனோ இப்பிறப்பில் சுடலைவாக்கு சிவமே சிவமே என் தெய்வமே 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 சிவமே.
துயதோர் முனிவருக்கு தோல்முவி அரசுதல் தேனையோ, துயதோர் முனிவருக்கு தோல்முவி அரசுதல் தேன் சிவமே சிவமே சிவமே, நான் கை பொருள் தலையிழந்து காரிகை மகனை பெற்றேன் தெய்வமே என் தெய்வமே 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 தெய்வமே.
துயலோர் முனிவருக்கு நான் தொல்வி அரசு தந்தேன்.
நான் தூயதோர் முனிவருக்கு நான் தூய்மை அரசு தந்தேன். என் சிவனே சிவனே தெய்வமே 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 தெய்வமே.
கை பருணனை பிரிந்தேன் மகனை விற்றேன் சிவமே சிவமே. நான் கை பொருள் தனையிழந்து நான் காரிகை மகனை விற்றேன் தெய்வமே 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 தெய்வ. பொய்யது உரைக்க எஞ்சி நான் சிறு பொய்யது உரைக்க எஞ்சி
நான் சிறு பொய்யது உரைக்கு அஞ்சி
புலையரு கடிமையாகி
பெரும் புலையருக்கு அடிமையாரே.
இந்த வையகமெல்லாம் காத்தே,
இந்த வையகமெல்லாம் காத்தே
இந்த வையகமெல்லாம் காத்த சிவமே சிவமே சிவ சிவமே. காசிமயானம் காக்க புறப்பட்டேன். என் மேல் என் விதி, என் மேல் என் விதி. இறைவா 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 இறைவா.
இறைவா இறைவா.
நான் உனது தொண்டனோ நாகலிங்க தேசிகனே.
நான் உனது தொண்டனன்றோ நாகலிங்க தேசிகனே.
நான் உனது தொண்டனோ நாகலிங்க தேசிகனே. என் உனது நெஞ்சம் இன்னும், என் உனது நெஞ்சம் இன்னும் என்பால் இறங்கவில்லை.
நான் உனது தொண்டனன்றோ நாகலிங்க தேசிகனே.
இறைவா.
என் உனது நெஞ்சம்
கொடுமையினால் சிவமே.
கோதிகமகாமுனிவர் கொடுமையினால் தெய்வமே.
தேவா கோசிகமகாமுனிவர் கொடுமையினால் சிவமே.
கோசிகமகாமுனிவர் கொடுமையினால் சிவமே.
கோசிகமகாமுனிவர் கொடுமையினால் சிவமே. கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், துணிபடைகள் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
கோசிகமகாமுனிவர் கொடுமையினால் சிவமே. கோசலை நான் இழந்தேன், கோசலை நான் இழந்தேன், குடிபடையை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்துடிபடை இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், திருகுடிபடை இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்துடிபடை இழந்தேன். அரண்மனை சிம்மாசனோ
அரண்மனை சிம்மாசனம்,
நான்
அரண்மனை சிம்மாசனம்.
அரச சபை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
தெய்வமே தெய்வமே.
கண்டை வஸ்திரம் புரிந்தேன்,
வத்திரம் அணிந்தேன்,
காவி வஸ்திரம் அணிந்தேன், காளி கொடுத்த பேரும் வாழும் வில்லும் இழந்தேன்.
கெண்டை வத்திரம் உணிந்தேன், காவி வத்திரம் அணிந்தேன், காணி கொடுத்த தேனும் வாழும் விழும் இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன். இறைவா,
தேவாலயம் இழந்தேன், திருவடி இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன். அரண்மனை சிம்மாசனோ
அரண்மனை சிம்மாசனம்.
எனது அரண்மனை சிம்மாசனம், அரசர்களை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
தெய்வமே தெய்வமே.
சிவாய நமக என்று சென்று திருப்பவருக்கு அபாயம் ஒரு காடு விளைகிற சொல்வார்கள் இல்லை என்று வந்தவர்களுக்கு வள்ளி கொடுத்தேன் என்று அது குற்றமா? ஒப்பட்ட திருமணாக உறவுகளையும் மேல் வைத்து சக்தியும் அழைக்கொண்டு சித்தமும் அருள் கொண்டு வார்த்தையும் குளிர்ந்து வந்த காலமெல்லாம் குற்றமா? என்ன குறை, என்ன குறை? யாருக்கப்பா என்ன குறை செய்தேன்? நான் யாருக்கு என்ன குறை செய்தேன்? என்ன குறை செய்தேன் ஐயா?
என்ன கூறி செய்தேனையா,
என்ன குறை செய்தேனையா? நான் என்ன குறை செய்தேனையா? நான் என்ன குறை செய்தேனையா? இறைவா, எப்படியோ ஒரு சோதனையோ இது உணர்தருளோ முறையோ விதிவசமோ ஈசா உனக்கு தான் என்ன குறை செய்தேனையா? நான் என்ன குறை செய்தேனையா? நான் என்ன குறை செய்தேன் இறைவா?
இப்படியும் ஒரு சோதனையோ இது திருவருளோ உனக்கு நான் ஈசா உனக்கு நான் என்ன கூறி செய்தேனையா, என்ன கூறி செய்தேனையா.
ராஜாதி மாயராஜாதி ராஜனாய் ஆள வைத்தாய் இறைவா, இறைவா, இறைவா.
மகாராஜாதி ராஜாய் ஆள வைத்தாய் சிவமே சிவமே சிவ.
மாயராஜாதி ராஜனாய் ஆள வைத்தாய், நாடெல்லாம் போற்றிட பாட வைத்தாய்.
இந்த நாடெல்லாம் போட்டிட வாழ வைத்தாய்.
ஈசனாகி என்னை பார்த்து விட்டாய் இறைவா.
ஈசனாக்கி என்னை பார்த்து விட்டாய் இறைவா.
காசிநாதா, ஈசனாகி என்னை பார்த்து விட்டாய் இறைவா. இனி வரும் பிறவியிலே நான் வரவும் எனக்கு அது வேண்டாம் வேண்டாம்.
இனி வரும் பிறவியிலே நான் வரும் எனக்கு அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நிச்சயமாக உனக்கு உலகை படுத்தி அனுதினம் உனக்கென சிவமயமாக வாழ்ந்து வருகிறேன் ஈசா உனக்கு நான் என்ன குறை செய்தனையா?
நான் என்ன குறை செய்தேன்?
என்ன குறை செய்தனையா? என்ன குறை செய்தேயா?
இறைவா.
வந்தவருக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி பிறந்த நாளிலே கௌசிக முனிவர் கொதமண்டபத்திற்கு வந்தார். மன்னா, உனக்காகவும் கண்டிப்பாக எங்களுடைய புதுக்கோட்டை சங்க தலைவர் அவர்கள் பொறுப்பில் நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் வாரி வாரி கொடுத்தாலும் அவர்கள் வாக்கால் எங்களை வாழ்த்துவதுதான் சொந்த வாசகருக்கு என்பதை அவர் சொல்வார்.
இவ்வரங்க மேடையிலே உங்கள் முன்னால் அரிச்சந்திரனாக தோன்றி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர், எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தினுடைய அங்கத்தினர், திருவாடானைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் பிறந்து சிவகங்கை மாவட்டம் மரியாதைக்குரிய உடையாகுளத்தை சார்ந்த அருமை தம்பி MS Kanthinathan அவர்கள் இவ்வரங்க மேடையில் அரிச்சந்திரனாக தோன்றி நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு அன்னதான குழுவின் சார்பாக பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
என்னை பாராட்டி என்னை பணபலத்தில் நிலப்பாட்டிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது சார்பாக, எங்கள் தலைவரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்கள் பணியை தொடர்கின்றோம்.
மரியாதைக்குரிய அருமை தம்பி காந்திநாதன் அவர்களுக்கு பரமு புளியாமரத்துக்கோட்டையை சார்ந்த இவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஹரிச்சந்திரா ராஜ நடிகராக நடித்து வந்தார். அவரின் மகன் நாடக அமைப்பாளர் பி. ராமலிங்கம் இன்று ராஜ நடிகருக்கு அன்பளிப்பு தருகிறார். மறைந்த நாடக நடிகர் பரமு வாழ்ந்தது முதல் மறைந்தது வரை பொய் என்று பொய் இல்லை. அதுபோல நாடக நடிகர்கள் அனைவருக்கும் நீங்கள் பொய் என்ற பெயர் இல்லாமல் நாடகங்களை நடித்து தர வேண்டும். பி. ராமலிங்கம் நாடக அமைப்பாளர் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாழ்த்தி வணங்குகிறோம். இப்படிக்கு ஒட்டம் சத்திரம் லெக்கையன் கோட்டையை சார்ந்த நாடக அமைப்பாளர் வி. ராமலிங்கம் அவர்கள் சார்பாக ராஜ நடிகர் காந்திநாதன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார். சக்கரப்பட்டியை சார்ந்த முத்துரு தேவர் அவர்கள், முத்துக்கிளி தேவர் அவர்கள் ராஜ நடிகர் காந்திநாதன் அவர்களுக்கு ரூபாய் 200 அன்பளிப்பு வழங்குகிறார்.
இங்கு ஆர்வம் வயசு கொண்டிருக்கூடிய எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை மூர்த்தி RK மூர்த்தி அவர்களுக்கு திருக்குடி தேவர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக அன்பளிப்பு.
அன்பளிப்புகளை வழங்கி பிரயோகப்படுத்திய அருமை சகோதரர்களுக்கு எங்களை இசைக்குழுவின் சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
தெரிஞ்சும் தெரியாம பொய் சொல்றது வழக்கம். ஒரு வாசகம் ஒன்று வந்துருந்துச்சு, ஹரிச்சந்திரன் பொய் சொன்னாரு அப்படின்னு ஒரு சரித்திரம் இருக்கு. ஆனால் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வாழ்ந்தவர் தான் அவர். அதனால வந்த விதிதான் அவருக்கு தவிர அது சொன்னாரா சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி வரலாற்றை நோண்டி எடுக்கப்பட்டோம்னா யாராலையும் முடியாது. இங்க இருக்கக்கூடிய யாராவது எது உண்மை பொய்ன்னு நீங்க நிரந்தர அதை நிரூபிக்க தயாராக இருந்தீங்கன்னா உங்களோட அங்கே பங்கு பெற தயாராக இருக்குமே தவிர, ஆக மொத்தம் இது உண்மை அது போய் நாடகம் என்பது பொய் தான். நாங்கள் பொய்யும் பேசுவோம், அதே நேரத்தில் உண்மையும் பேசுவோம். நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அதை நீங்கள் கண்டுபிடிக்கிறா இல்லைங்கிறது நாங்கள் தெரியும். நாங்கள் வரையில எங்கள் முருகர் வருவார். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஆளெல்லாம் சொல்லி அனுப்பிடுவாங்க உங்களை எல்லாம். 4 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அகரமுத்தாமுடைய பக்தி அளிக்க இந்த இடத்துல இருக்கிறீங்க. அதே நேரத்தில் ஹரிச்சந்திர நாடகத்தை ஏன்னா மூன்றாவது வருஷம் அன்னை வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் எலெக்ஷன் நடக்குது. அப்போ அன்னைக்கு ஓட்டு எண்ணிக்கை அன்றைய தினம் முதல் இரவு சத்தியன் சாவித்திரி, மறு இரவு ஹரிச்சந்திரா. ஆனால் மறு இரவு தான் வரதாக என்னை டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் முதல் இரவு அந்த எலெக்ஷனால ஒருவர் வர முடியல, ஏதோ ஒரு ஆசைப்பட்டு போட்டிருந்தாங்க. 2 ராத்திரியும் எனக்கு கொடுக்கப்பட்ட அம்பாள் அதுதான் எனக்கு பெருசை தவிர யார் வந்தாலும் எனக்கு போனாங்க. ஆண்டாண்டு காலம் பசுக்கு நீங்கள் கொடுத்தா என்னடா பசுக்கு போட்டு வர முடியும், அம்பாள் கொடுப்பா வந்துருவேன். எங்கள் தலைவர் அதுக்கு துணை நிற்பார். புதுக்கோட்டை சங்கம் என்றுமே நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ கொடுக்குறீங்களோ நாங்கள் வாரி அந்த ஐயா அம்மா அம்மனுக்கு அள்ளி கொடுக்க உழைக்க தயாராக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்கள் பணியை தொடங்க. ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. ஆசைப்பாட்டு 1 மணிக்கு 12 மணிக்கு வரணும். எங்களால் முடிஞ்ச வரை கொஞ்சம் விரட்டி நாடகத்தை நடத்த ஆசைப்படுறோம், அவ்வளோதான். காசில் வாழ்ந்து கொண்டு இருக்க மக்களே, கடந்திருப்பதற்குத்தானே அன்று ஒரு நாள் காசி நகரத்திற்கு போனார் ஹரிச்சந்திரன். எல்லோருக்கும் தெல்லுமா, காசியில் வாழும் கருணையின் கடலே,
ஆசையில் வாழும் கருணை கடலே,
இந்த காசியில் வாழும் கருணையின் கடலே, கடற்கண் பாராய் அடைக்கலம் நீயே காசியில், இந்த காசியில் வாழும் கருணையின் கடலே, கருணையின் கடலே. காசியில் உழைப்போல் தெய்வம் உண்டோ, வேசில் உன்னை போல் தெய்வமுண்டோ, வேறருள் புரிந்தே என் துயர்த்தீராய்.
பேசில் உன்னை போல் தெய்வமுண்டோ, பேரருள் புரிந்தே என் துயர்த்தீராய்.
காசியில் வாழும்
காசியில் வாழும் கருணை கடலே,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன்.
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன்.
இறைவா, தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன், நெஞ்சமும் பொன்னாகி நிகர் கொண்டேன்.
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன், நெஞ்சமும் பொன்னாகி நிகழ்ந்தேன்.
சங்கரம் பேராய் விஸ்வநாத, சங்கரம் பேராய் விஸ்வநாத, அங்கே அபயம் அருள்வாய் தேவா,
அங்கே அபயம் அருள்வாய் தேவா.
அங்கே அபயம் அருள்வாய் தேவா. காசியில் இந்த காசியில் வாழும் கருணையின் கடலே, கருணையின் கடலே, கருணையின் கடலே, கருணையின்
கடலே.
காடு கருக்க காட மகிழ்விக்க கடுமலை மிக உருளையாக காசிமா நகரம் வந்திருந்தோம். அங்கு இரு மாதர்கள் காசிமா நகரத்தில் மயக்கினார்கள், என்னை மாயமந்திரப்படுத்தினார்கள். வருவார்கள், நடனத்தை பார்த்தால் நீங்கள் கண்டுகொள்வீர்கள். ஹரிச்சந்திரன் எப்படி சாதித்தார், அதை எப்படி நிலைநிறுத்தினான், சத்தியமும் தர்மமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான். வாழ்ந்தான் நல்லூர்ல வருகிறார் மாதர்கள்.
நாட்டியம் பரவசம் பண்புள்ள பாட்டின் பரவசம் காவியம் மாத்திருக்க வேண்டும் நினைக்கிறார்கள். தங்களுக்கு என்ன வேண்டும், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். மன்னா, எங்கள் இருவரையும் மனமுடித்துக் கொள்ள வேண்டும்.